ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ தேர்வு நடந்தது. அந்த குரூப் டூ தேர்வில் வந்த தமிழ் கேள்விகளை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நூறு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால் ஐம்பது கேள்வியை மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை பார்க்கலாம். முதல் கேள்வியை பாருங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பிறமொழி சொற்களை கொடுத்துருக்காங்க, வலது பக்கம் தூய தமிழ் சொற்களை கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. பொறுத்தலாமா? பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும் பரப்பு, சிங்காரம்னா அழகு. அப்போ விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு ஒன்று, இதுதான் ஆன்சர். இரண்டாவது கேள்வி, விடை வகைகள். அதாவது இங்கே ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு இதில் என்ன வகையான விடை வகை வந்திருக்குன்னு கேட்குறாங்க. என்ன கேள்வின்னு பாருங்கள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? கடைக்கு போவாயா என கேட்குறதுக்கு போக மாட்டேன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா இது எந்த வகையான விடைன்னு கேட்குறாங்க. இது மறைவிடை. மூன்றாவது கேள்வி, இங்கேயும் விடை வகையை தான் தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுவது. ஒரு வினாவை நம்ம கேட்குறோம், அதுக்கு விடையாக அவங்க அதுக்கு ரிலேட்டாக இருக்கிற இன்னொரு இனத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா அது என்ன வகையான விடைன்னு கேட்குறாங்க. என்ன வகையான விடைன்னு பார்த்தீங்கன்னா இனமொழி விடை. நான்காவது கேள்வி, பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜர்னலிசம், இதுக்கான பொருத்தமான தமிழ் சொல்ல கேட்குறாங்க. விடை இதழியல் என்பது கரெக்டு. ஐந்தாவது கேள்வி, பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா, மீடியா என்பதற்கான தூய தமிழ் சொல்ல சொல்லணும். ஊடகம் என்பது கரெக்டு. ஆறாவது கேள்வி, ஊமை தொடர்களை. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஊமை தொடர் இருக்குது, இங்கே நாலு இருக்குது. அதை உணர்த்தும் பொருள் வலது பக்கம் இருக்குது. இதை சரியாக பொறுத்து சொல்கிறாங்க. பொருத்தலாமா? குன்றிலிட்ட விளக்கு போல என்பது பரவிய புகழ். வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா கடமையை தவறுதல். உடலும் உயிரும் போல அப்படிங்கிறது மனமொன்றிய துணை. கிணற்று தவளை போல அறியாமை. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்று, இங்கேயே இருக்குது பாருங்கள், மூன்று ஒன்று நாலு இரண்டு, இதுதான் விடை. ஏழாவது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக.
எவ்வகை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். தன் வினை தொடரை காண்க. தன் வினை தொடர் கீழே வந்து நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் தன்வினை தொடர் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அகமது நேற்று வந்தான், இது தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீர், இது கிடையாது. அப்பா நேற்று வருவித்தார் கிடையாது. எவ்வளவு உயரமான மரம் கிடையாது. அகமது நேற்று வந்தான், இது வந்து தன்வினை தொடர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுட்டோம். ஆனால் அந்த வீடியோல எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்வினை, பிறவினை இது எல்லாம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. கலைச்சொற்களை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு ஏரியாவையும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. எட்டாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். கரெக்டாக நம்ம சொற்றொடராக மாற்றணும். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது, இது சரியா இல்லை. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது, இது கரெக்டாக இருக்குது. இதுதான் அப்போ ஆன்சர். ஒன்பதாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இங்கேயும் அதே மாதிரி தான் ஆக்கணும். திளைக்காத தமிழன் உண்டா குரல் இன்பத்தில், இது தப்பு. குரல் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா, இது கரெக்டாக வருது. இதுதான் கண்டிப்பாக ஆன்சராக இருக்கும். பத்தாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசையை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டீப்பாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக வரும் தேர்வுலையும் ஒரு ரெண்டு மூணு கொஷின் வர வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எது கரெக்டாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாமே ஆவில் வருது, ஆ மற்றும் நெடில் ஆவில் வருது. அதுக்கு அடுத்து இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது விடைன்னு பார்த்தீங்கன்னா அழகு, இந்த அழகு, அன்பு, ஆக்கம், ஆற்றல், இதுதான் சரியான ஆன்சர். பதினொன்றாவது கேள்வி, வேர் சொல்லை தேர்வு செய்தல். வேர் சொல்லை நம்ம கரெக்டாக பொருத்தணும். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. சரியான இணையை கண்டுபிடிக்கணும். இடது பக்கம் வேர் சொல்லையும் வலது பக்கம் வினை முற்றையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். சென்று, இது இங்கே தான் வலது பக்கம் வந்து சென்றார்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. கான், கண்டேன் அப்படி கொடுத்துருக்காங்க, இது கரெக்டு, கான். அதே மாதிரி கேட் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து வேர்ச்சொல்லாக வராது, பைன் வராது, சென்று வராது. கான் இது மட்டும் வந்திருக்கு. அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். பன்னெண்டாவது கேள்வி, வேர் சொல்லை தேர்வு செய்தல். சரியான இணையை தேறுக. முன்ன நம்ம பார்த்த மாதிரியே கண்டுபிடிக்கணும். நட என்பது கண்டிப்பாக வந்து வேர்ச்சொல்லாக வரும். உண்ட இது வராது, பேசி இது வராது, போன இது வராது. அப்போ விடை நட என்பது கரெக்டு. பதிமூன்றாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. எது தப்போ அதை கண்டுபிடிக்கணும். முன்ன நம்ம பார்த்தது சரியானதை கண்டுபிடிச்சோம், இப்போ தவறானதை கண்டுபிடிக்கணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இங்கே என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சரியான இணையை இங்கே கேட்டிருந்தாங்க. பட் இங்கே பாருங்கள், தவறான இணையை கேட்டிருக்காங்க. எதுக்காகன்னா நம்ம டக்கு டக்குன்னு இந்த சரியான இணையை இங்கே கண்டுபிடிச்சோமா, இங்கேயும் கண்டுபிடிச்சோமா, அதே மாதிரி இங்கேயும் கண்டுபிடிச்சிருவோம், கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இங்கே தவறான வேர் சொல்ல கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஷினையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும்.
வேர்ச்சொல் வலது பக்கம் வினைமுற்று கொடுத்துருக்காங்க. சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா வா என்பது வேர்ச்சொல், இது கரெக்டு. தீர் என்பதும் வேர்ச்சொல் கரெக்டு. வீழ்ந்த என்பது வேர்ச்சொல் கிடையாது, உரை என்பது வேர்ச்சொல். அப்போ இதுதான் தவறு. பதினான்காவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. இடது பக்கம் ஆங்கில சொல்லியும் வலது பக்கம் தமிழ் சொல்லியும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். சரியான இணையை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ட்ரஸ்ட்டு, ட்ரஸ்ட்டுனா சாரண சாரணியர்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. வேலண்டியர்னா தன்னார்வலர் கரெக்டு. சோசியல் ஒர்க்கர்னா அறக்கட்டளை தவறு. ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் சமூக பணியாளர் தவறு. அப்போ சரியான இதுன்னு பார்த்தீங்கன்னா வேலண்டியர் என்பது தன்னார்வலர் கரெக்டு. பதினைந்தாவது கேள்வி, கலைச்சொல் அறிதல் கரெக்டாக நம்ம பொருத்தணும். இடது பக்கம் ஆங்கிலத்திலையும் வலது பக்கம் தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, இது நம்ம கரெக்டாக பொருத்தணும். குளோனிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல், மிசைல்னா ஏவுகணை, காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி, ட்ரெஸரினா கருவூலம். அப்போ சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். பதினாறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. இடது பக்கம் ஆங்கில சொல்லையும் வலது பக்கம் தமிழ் சொல்லையும் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம பார்த்துட்டு சரியானது எதுவோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே கேட்குறது இணையான தமிழ் சொல்லை தான் கண்டுபிடிக்கணும், சரியான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். ஸ்டோம் அப்படின்னா காற்று, காற்றுன்னா கிடையாது. சீ பிரீஸ் அப்படின்னா சுழற்காற்று தவறு. டெம்பெஸ்ட்னா சூறாவளி தவறு. லேண்ட் பிரீஸ்னா நிலக்காற்று. இதுதான் கரெக்டாக பொருந்தி இருக்கு. பதினேழாவது கேள்வி, பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. பிறமொழி சொற்கள் ஏதோ ஒரு தொடரில் கலந்துருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏழு மின் விசிறிகள் உள்ளன, இது வந்து கரெக்டாக இருக்குது. தங்கக்கட்டிகள் உள்ளனவா, இது கரெக்டாக இருக்குது. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர், தவறு. இங்கே வந்து உத்தரவுங்கிறதுக்கு பதிலாக அதிகாரிகள் ஆணையிட்டனர் அப்படின்னு தான் சொல்லணும். எழுதுகோள்கள் வாங்கி வா, மற்ற மூணுலேயும் தமிழ் வருது. இந்த உத்தரவு என்பது தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். பதினெட்டாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிக. நான்கு சொல்லில் எது பொருந்தாததோ அதை நாம் கண்டுபிடிக்கணும். கவை, போத்து, கொப்பு, சண்டு. சண்டு என்பது பொருந்தாதது. பத்தொன்பதாவது கேள்வி, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் கேட்குறாங்க. எதிர்ச்சொல்லை நம்ம சொல்லணும். சோம்பல், சோம்பலுக்கு எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. இருபதாவது கேள்வி, உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் கேட்குறாங்க. உதித்த எதிர்ச்சொல் மறைந்த என்பது கரெக்டு. இருபத்தி ஓராவது கேள்வி, அணுகு என்பதன் எதிர்ச்சொல். இங்கே எதிர்ச்சொல்லை கேட்குறாங்க. அணுகு எதிர்ச்சொல் விலகு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது நம்ம பிரித்து எழுதணும். தோரண மேடை பிரித்து எழுதுனா தோரணம் கூட்டல் மேடை, இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள கேள்விகளை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பத்தியை கொடுத்துட்டு அந்த பத்தியை படிச்சுட்டு அவங்க கேட்குற வினாவுக்குரிய விடையை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். என்ன பத்தி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது.
பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். நூலகத்தில் பல வகை இருக்குது. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு எட்டு அடுக்கு கொண்டது. பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர் ஆகும். பத்தியை படிச்சிட்டோம். இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் கொடுக்கணும். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எது? எங்கே கிடைக்கும்? நூலகத்தில் தான் கிடைக்கும். இருபத்தி நான்காவது கேள்வி, கிராமங்களில் இயங்கும் நூலகம். கிராமங்களில் என்ன நூலகம் இருக்கும்? ஊர்ப்புற நூலகம் தான் இருக்கும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எவ்வளவு? பரப்பளவு மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர். இருபத்தி ஆறாவது கேள்வி, அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் எத்தனையாவது பெரிய நூலகம் அப்படின்னா இரண்டாவது பெரிய நூலகம். இருபத்தி ஏழாவது கேள்வி, நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்ன? இதை நம்ம பிரிக்கணும். நூலகம் பிரித்தா என்ன வரும்? நூல் கூட்டல் அகம் அப்படின்னு வரும். இருபத்தி எட்டாவது கேள்வி, சரியானவற்றை எழுதுக. இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் டைப் கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் பார்த்துட்டு எது சரியோ அதை கண்டுபிடிக்கணும். கூற்று, இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். அப்படி சொன்னாரான்னு கேட்டால் ஆமாம் சொன்னார். ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது. காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். கரெக்டான்னு கேட்டால் இதுவும் கரெக்டு. அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. கீழே நாலு ஆப்ஷன் இருக்கிறதுல எது பிழையற்ற தொடரோ அதை நம்ம கரெக்டாக தேர்வு பண்ணணும். அவள் அன்றுங்கிறது தவறு, அவள் அல்லங்கிறது தவறு, அவள் இல்லைங்கிறது தவறு, அவள் அல்லல் என்பதே கரெக்டு. முப்பதாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழையை நீக்கி சரியான தொடரை நம்ம செலக்ட் பண்ணணும். மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். தப்பினார்கள் வராது. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். இது வந்து கரெக்டாக வருது. தப்பின, தப்பியது இதெல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. அப்போ விடை பி தான் ஆன்சர். முப்பத்தி ஓராவது கேள்வி, சொல் பொருள் கொடுத்துட்டு சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. கரெக்டாக பார்த்துட்டே போகலாம். பாருங்க, பரி என்பது குதிரையை தான் குறிக்கும், யானையை குறிக்காது, தவறு. கரி என்பது குதிரையை குறிக்காது, யானையை குறிக்கும், தவறு. கமுகு என்பது பாக்குவை குறிக்கும், கரெக்டு. சிற்றில் என்பது சிறு குகையை குறிக்கும் என்பது தவறு. அப்போ சரியான விடை என்பது கமுகு என்பது பாக்கை குறிக்கும். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பிழை திருத்துதல். பிழையை திருத்தி சரியான பதிலை நம்ம சொல்லணும்.
ஓர் நகரம் அப்படின்னா வருமான்னு கேட்டால் வராது. ஓர் நாள் கரெக்டாக வராது. ஒரு நகரம் கண்டிப்பாக வரும். ஒரு அரசு வராது. அப்போ விடை ஒரு நகரம் என்பது கரெக்டு. இந்த ஒரு ஓர் இதை வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, நல்லா டீப்பாக பார்த்துக்கோங்க. அதாவது ஒரு எழுத்து, அதாவது அடுத்து வரக்கூடிய சொல், சொல்லுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தில் ஆரம்பிக்குதுன்னா அ ஆ இ ஈ இந்த உயிரெழுத்தில் ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். அதுவே உயிர்மெய் எழுத்தில் ஆரம்பிக்குதுன்னா ஒரு வரணும். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பிழை திருத்துதல், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இப்போ தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு, இங்கே வந்து உயிர் எழுத்து வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். அதுவே இங்கே பாருங்கள், உயிர் எழுத்து வந்திருக்கு, ஒருன்னு வந்திருக்கு, தப்பு. அடுத்து இங்கே பாருங்கள், உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு, இங்கே வந்து ஓர் வந்திருக்கு, தப்பு. இங்கே பாருங்கள், உயிர் எழுத்து வந்திருக்கு, ஒருன்னு வந்திருக்கு, தப்பு. அப்போ இதுதான் சரியான ஆன்சர். அதாவது கேள்வி, சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. எது சரியான தொடரோ அதை செலக்ட் பண்ணணும். தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடமுண்டு, தப்பு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடமுண்டு, இதுவும் பொருந்தல. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு, இதுதான் வந்து கரெக்டாக பொருந்தது. அப்போ இதுதான் ஆன்சர். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், தெரிவு பண்ணணும். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவினால் அமைந்துள்ளது, எந்த டைப்பான பாட்டால் அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. விடை அகவற்பா. முப்பத்தி ஆறாவது கேள்வி, வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர் யார்? வள்ளுவரை புகழ்ந்து யார் சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. யார் சொன்னாங்க? விடை பர்னர் என்பது கரெக்டு. ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐம்பெருங்காப்பியம் என்பதை சொன்னவர் யாருன்னு கேட்குறாங்க. சொன்னவர் யார் அப்படின்னா மயிலைநாதர், அவர் தான் சொல்லியிருக்காரு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. கார்காலம் என்பதை பெரும்பொழுதாக கொண்ட நிலம் எதுன்னு கேட்குறாங்க. எந்த நிலம் அப்படின்னா முல்லை நிலம் தான் ஆன்சர். இதையும் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஐம்பெரும் பொழுது, ஐஞ்சிரும் பொழுது, இது எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஆல்ரெடி கேட்டுட்டு தான் இருக்காங்க, ஸோ பார்த்துக்கோங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கரம்பிடுகை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. இந்த தொடருடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கரம்பிடுகை இல்லார், இதுக்கான விடை துன்பம் தராத நல்லார் என்பது பொருள். நாற்பதாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து கல் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து கால் கொடுத்துருக்காங்க. எது சரியான இணை அப்படின்னா கல் என்பது படியை குறிக்கும். கால் என்பது உடலுடைய உறுப்பை குறிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கால் என்பது உறுப்புங்கிறதுக்கு இதுக்கு மட்டும் தான் வந்திருக்கு. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். கல் என்பது படி, படினா படித்தல், கல்லுதல்னு சொல்கிறோம்ல, கல்வி க கற்றான்னு சொல்கிறோம்ல, அப்போ கல்வியை படித்தான் அந்த மீனிங்கில் வருது. நாற்பத்தி ஓராவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்ய. சரியான இணையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். விதி வீதி இப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான விடை என்னன்னா விதி என்பது சட்டத்தை குறிக்கும், வீதி என்பது தெருவை குறிக்கும். இதுதான் ஆன்சர். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. குறில் நெடில் வேறுபாடை நம்ம கண்டுபிடிச்சு கரெக்டாக பொருத்தணும். நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். இங்கே எது ஆன்சராக வரும் அப்படின்னா நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். இதுதான் கரெக்டான ஆன்சர். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கை என்பதற்கு இரண்டு பொருள் இருக்குது, அதை கேட்டிருக்காங்க. இது லெவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாமா? விடை மரத்தையும் குறிக்கும், புலியையும் குறிக்கும். நாற்பத்தி நாலாவது கேள்வி, நான் மட்டும் தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிடைக்கட்டும் அப்படின்னு ராமானுஜர் சொல்லியிருக்காரு. இதை இந்த இடத்துல வந்து சரியான ஒரு சொல்லை போட்டு நம்ம கரெக்டாக இணைக்கணும். எது வரும் பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? ஆனால் என்பது கரெக்டு. நான் மட்டும் தண்டனை ஏற்று நரகத்தை சேருவேன், நான் நரகத்துக்கு போகிறேன், ஆனால் என் மக்கள் அனைவரும் நலம் கிடைக்கட்டும், அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள் டேஸ் போட்டு இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான். இதை கொடுத்துட்டு இங்கே வந்து கரெக்டாக வந்து இணைக்க சொல்லியிருக்காங்க. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் என்பது ஒரு பணியாள். அடுத்து டேஸ் கொடுத்துட்டு இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான் கொடுத்துருக்காங்க. விடை வந்து ஆனால் என்பது கரெக்டாக வந்திருக்கும். இங்கே பொருத்தி பாருங்களேன். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் ஒரு அடியாள் மாதிரி வேலை பார்க்கும், ஆனால் இவை இல்லாதவருக்கு பணம் மோசமான எசமானாக இருக்கும். இது கரெக்டாக பொருந்தது. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இங்கே வரக்கூடிய வினாச்சொல்லை கரெக்டாக நம்ம பொருத்தணும். தொகை சொற்கள் இங்கே ஒரு கோடு கொடுத்துட்டு வகைப்படும் கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன ஃபிட் ஆகும் அப்படின்னா தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும், இதுதான் கரெக்டாக வரும். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வினாச்சொல்லை எடுத்து கரெக்டாக ஃபிட் பண்ணணும். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் அப்படின்னு போட்டுட்டு கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. இங்கே என்ன வரும்? என்ன வரும்னா எது அப்படிங்கிறது வரும். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது, இதுதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக.
பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு இதையும் தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. இருக்குன்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம், அதுவே எழுத்து வழக்கில் இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுவோம். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதை வந்து நம்ம கரெக்டாக பொருத்தணும். எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க, இதை வந்து நம்ம கரெக்டாக என்ன பண்ணணும், எழுத்து வழக்காக மாற்றணும். எல்லாரும் வேகமாக எங்கே போகிறோம், இது வந்து கரெக்டாக வரல. எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள், இது வந்து எழுத்து வழக்கு கரெக்டாக வருது. எல்லாரும் வேகமாக எங்கு போவீர்கள் தப்பு. எல்லாரும் வேகமாக எங்கு போய்விட்டார்கள் தப்பு. அப்போ இதுதான் கரெக்டாக வருது. ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்காக தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டை உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய தேர்வில் பாஸ் ஆகணும், அதான் நம்முடைய டார்கெட்டாக இருக்குது. அதை நோக்கி நம்ம ஓடுவோம். ஐம்பதாவது கேள்வியை பாருங்கள். நிறுத்தற்குறிகள் இடுக. சரியான இடத்துல நம்ம கரெக்டாக போடணும். தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இதை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணணும் அப்படின்னா எது கரெக்டாக வரும்னா ஏ தான் கரெக்டாக வரும். தமிழ் இங்கே வந்து ஒரு கமா போட்டுக்கிறோம். இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இது வந்து ஒரு செய்தி தொடர் அப்படி முடிஞ்சிச்சு. ஆனால் இங்கே என்ன தப்புனா இங்கே ஆச்சரிய குறி போட்டிருக்காங்க, இங்கே பாருங்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. இது எல்லாமே தப்பு. அடுத்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.